அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பின் உறவுகளே, இன்றைய பாடத்தில் நாங்கள் அத்தஹியாத்து ஓதுவதனை கொஞ்சம் நாங்கள் தெளிவாக சுருக்கமாக படித்துக் கொள்ளுவோம். ஒரு மனிதர் தொழுகையில் ஓத வேண்டிய முக்கியமான அம்சங்களில் ஒன்றுதான் சூரத்துல் ஃபாத்திஹா. அவர் கட்டாயம் அதனை ஓத வேண்டும். தெரியாதவர்கள் அவசரமாக பாடமாக்கி கொள்ள வேண்டும். இரண்டாவதாக அத்தஹியாத் ஓதுவது எங்களுக்கு கட்டாய கடமை. அந்த அத்தஹியாத்துடைய பகுதி சலவாத்து வரைக்கும் அந்த பகுதியை நாங்கள் அவசரமாக கட்டாயமாக பாடமாக்கி கொள்ள வேண்டும். அத்தஹியாத்து, சூரத்துல் ஃபாத்திஹா இந்த ரெண்டும் இல்லாமல் தொழுகையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. எனவே இஸ்லாத்துக்குள் நுழைபவர்கள் அவசரமாக பாடமாக்கி கொள்ள வேண்டும். அதேபோல் பாடம் இல்லாதவர்கள் பாடமாக்கி கொண்டு அதனை ஓதுவதற்குரிய முறைகளை அவசரமாக மரணமிடுவது கடமை. எனவே அந்த அத்தஹியாத்து கொஞ்சம் நாங்கள் படித்துக் கொள்ளுவோம். அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் நபியு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அஸ்ஸலாமு அலைனா வஅலா இபாதில்லாஹி ஸாலிஹீன் வஅலா இபாதில்லாஹி ஸாலிஹீன் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். அதற்கு பின்னால் சலவாத்து கட்டாயம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத். இவ்வளவு சொன்னால் போதும். ஆனால் முழு சலவாத்தையும் நாங்கள் சொல்லுவது நன்மைக்குரியது. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம வபாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத் என்று சல அத்தஹியாத்து முடிந்தவுடன் நாங்கள் வலது பக்கம் இடது பக்கமாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா என்று சலாம் கொடுக்க வேண்டும். எனவே அன்பர்களே, நண்பர்களே, நண்பிகளே, தோழர்களே, நாங்கள் அத்தஹியாத்து என்பது எங்களுக்கு முக்கியமான ஒரு பகுதி தொழுகையில். அந்த அத்தஹியாத்தை நாங்கள் சுருக்கமாக, அழகாக, தெளிவாக பாடமாக்கி பிழைகள் இல்லாமல் தொழுகையில் ஓதி தொழுகையை நிரப்பமாக நாங்கள் தொழுது கொள்வோம். நன்றி, வசலாம்.